கொஞ்சம் மனசிறங்கி மண்டபத்துக்கு வந்தாரு. ஆனா அங்க வந்து யாரோ வீட்டு கல்யாணம் மாதிரி ஒரு வாரமா நின்று ஒரு வழியா சீதா அருண் கல்யாணம் முடியுது. அதுக்கப்புறமா முத்து மீனா கிட்ட, இனிமே உன் குடும்பத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது, நானும் அங்க வரமாட்டேன், நீயும் என் வீட்டுக்கு வராத அப்படின்னு கோவமா சொல்லிட்டு போயிட்டாரு. வீட்டுக்கு வந்த முத்து யாராச்சும் என்னை திட்டுங்க திட்டுங்கன்னு எல்லாருக்கிட்டையும் கேட்குறாரு. அண்ணாமலையும் முத்துவோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக தான் இருக்காரு. இப்போ மீனா வந்து சீதாவை கல்யாணம் முடிஞ்சு எல்லாத்தையும் அனுப்பி வச்சுட்டு வீட்டுக்கு வரதான் போறாங்க. அப்போ கண்டிப்பா முத்து ஒரு பெரிய பிரச்சனை பண்ண போறாரு. ஆனா அண்ணாமலை மீனா இங்க தான் இருப்பா, இருக்கணும் அப்படின்னு சொல்ல போக முத்து ஓ அப்படியா, அப்போ நான் வீட்டை விட்டு வெளியே போறேன்ற மாதிரி முத்து போக போறாரு. இது இந்த ரோகிணிக்கும் விஜயாவுக்கும் சும்மா குளுகுளுன்னு இருக்க போகுது. ஆக்சுவலா இந்த சீரியல் இன்ட்ரெஸ்டா கொண்டு போறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தும் கூட ஏதோ கண்டென்ட்டே இல்லாத மாதிரி இப்படி மொக்கையா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுதான் ஏன் அப்படின்னு யாருக்குமே புரியல. இப்போ அடுத்ததாக வரக்கூடிய எபிசோட்ஸ்ல இந்த மனோஜும் பிஏவும் சந்திக்கிற மாதிரியான காட்சிகள் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சுட்டு ரோகிணி பற்றின விஷயங்களை கொண்டு வந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும். பார்க்கலாம் என்ன பண்ண போறாங்க அப்படின்றத.